வணக்கம். இன்றைய டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள். ஆனைமலையில் விநாயகர் சிலை ஊர்வலம் செல்லும் முக்கிய பாதைகளை ஆய்வு செய்தார் வால்பாறை உட்கோட்ட டிஎஸ்பி பவித்ரா. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் சுமார் முப்பதாயிரம் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் வருகின்ற இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இதில் கோவை மாவட்டம் ஆனைமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் முக்கிய இடங்களில் பல்வேறு அமைப்பினர் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்து சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று குளம் மற்றும் ஆறுகளில் கரைப்பது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஆனைமலை சுற்று வட்டார பகுதியில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிலைகள் ஆனைமலை முக்கிய வீதிகளில் கொண்டு சென்று ஆனைமலை ஆற்றில் கரைக்கின்றனர். இதையொட்டி ஊர்வலம் செல்லும் பாதைகளை கோயமுத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் உத்தரவின் பெயரில் வால்பாறை உட்கோட்ட D S P Pavithra, Anaimalai circle inspector Muthupandi, sub inspector Vignesh ஆகியோர் ஆனைமலையில் முக்கிய சாலைகளை ஆய்வு செய்தனர்.